தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. நம்ம டைட்டில் பார்த்துருப்பீங்க, கைகால் வலி மூட்டு வலி இருந்தால் நீங்கள் சாம்பிராணி ஒத்தடம் கொடுத்தால் சரியாகிவிடும்னு. அந்த சாம்பிராணி எதுலேருந்து எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த boswellia serrata பிளான்ட்டை பாருங்கள். அந்த படத்தில் இந்த பிளான்ட்டோட பொட்டானிக்கல் நேம் boswellia serrata. இதில் இருக்கக்கூடிய பிசின்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த பசையிலேருந்து எடுக்கக்கூடியதான் boswellic ஆசிட்னு ஒரு வேதிப்பொருள் இருக்குது, கெமிக்கல் காம்பவுண்டு. அதே மாதிரி டெர்பின்ஸ் இருக்குது. இந்த கெமிக்கல் காம்பவுண்ட் என்ன பண்ணுதுன்னா நிறைய மூட்டு வலி கைகால் வலியை குணப்படுத்துது. பாருங்கள், அந்த தாவரத்துலேருந்து எடுக்கக்கூடியதான் இந்த பசை. இதுதான் வந்து சாம்பிராணியை நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோம். இது வந்து பாறையோ வேறு இதுலேருந்து எடுக்கிறது இல்லை, மரத்துலேருந்து எடுக்கக்கூடியது தான் ஒரு பசை இது. ஸோ இப்போ இந்த boswellia serrata வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைகால் வலிக்கு பயன்படுத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு இதை பற்றி என்னங்கிற விக்கிபீடியாவில் எடுத்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். பாஸ்வெல்லிக் ஆசிட்ங்கிறது தான் இந்த மரத்தில் அதிகமாக இருக்குது. அதனால தான் இது பொட்டானிக்கல் நேம் boswellia செரட்டான்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து எடுக்கக்கூடிய பிரித்து எடுத்துக்கூடிய அந்த பசையில் boswellic acid. Boswellic acids are series of pentacyclic terpenoid molecules that are produced by plants in the genus of Boswellia. இந்த பாஸ்வெல்லிக் ஆசிட்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செகண்டரி மெட்டபாலைட்ஸ். ஏன்னா அது வந்து பிளான்ட் மூலமாக ப்ரொடியூஸ் ஆகிறது. அது வந்து அந்த ரெசினில் இருக்குல்ல, லைக் மெனி அதர் டெர்பின்ஸ் இதில் இருக்குது. அதே மாதிரி boswellic acid appear இந்த ரெசின். ரெசின்னா அந்த பசை, நம்ம எப்படி முருங்கை மரத்தில் வந்து அதை வெட்டினோன்னா பசை வருதுல்ல, அது மாதிரி இதை வெட்டினோன்னா பசை வரும். ஸோ அதில் தான் இது இருக்குன்றாங்க. It is estimated that make up 30% of the resin of Boswellia serrata. அதாவது 30% வந்து இந்த பசையில் பாஸ்வெல்லிக் ஆசிட் இருக்குது. இதுதான் அதனுடைய ஸ்ட்ரக்சர், நல்லா பார்த்துக்குங்க. இந்த ஸ்ட்ரக்சர் பேர் தான் boswellia acid அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நிறைய ஃபார்மகாலஜிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, கைகால் வலி, ஆர்த்ரிட்டிஸு, ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து என்னென்னா அனிமல் ட்ரையலில் நிறையா வந்து முயல் இதெல்லாம் வந்து அந்த செல்ஸை கட் பண்ணி அது மூலமாக நிறையா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், ஹெல்த் லைன் அப்படிங்கிறதுல ஒன்று பார்த்துருக்கேன். What the research chase, என்ன ரிசர்ச்சில் சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அவங்க பண்ண studies show that Boswellia may reduce inflammation. என்னென்னா ஒரு இடத்துல கட்டி வருதுன்னா அந்த கட்டிக்குள்ளே நீர் மாதிரி இருக்கும், அதை ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணுதுன்றாங்க. அதே மாதிரி என்னென்ன யூஸ்ஃபுல் கண்டிஷன், ஃபாலோயிங் கண்டிஷன் பாருங்கள். ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸை குணப்படுத்துது, ரிமிட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸை குணப்படுத்துது, ஆஸ்துமா. இந்த சாம்பிராணியை நீங்கள் சுடுதண்ணியில் நல்லா போட்டுட்டு நீங்கள் வந்து ஆஸ்துமா இருந்துச்சுன்னா அந்த ஸ்மெல்லை வந்து என்ன ஆஸ்துமா குணமாயிரும். அதே மாதிரி மூலம் பௌத்திரம் இருந்துச்சுன்னா இன்ஃப்ளமேட்ரி பவுல் டிசீஸ், ஐபிடின்னு சொல்லுவாங்க, அது குணப்படுத்துது. Because boswellia acid is an effective anti inflammatory. நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரினா அந்த இதுக்கு எதிர்த்து போராடக்கூடியது தன்மை இதுக்கு இருக்குது. இந்த செடி தான் வந்து boswellia serrata. இதுதான் பாஸ்வெல்லிக் ஆசிட்டோட ஸ்ட்ரக்சரு. இதை வந்து நீங்கள் சுடுதண்ணி நல்லா காய வச்சு துணியில் இந்த சாம்பிராணி கட்டி ஒத்தடம் கொடுத்தா சரியாயிரும்.